எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளை, திரும்பவும் நாடாளுமன்றம் கூடுவதற்கு தயாராக இருக்கிறது. இப்ப நாடாளுமன்றத்தில் ஒரு சபாநாயகர் இல்லை. ஆகவே நாளைய நாடாளுமன்ற அமர்வில் முதல் வேலையாக ஒரு சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். பொதுவாக ஆளும் கட்சியிலிருந்தே ஒரு சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுவார். நாளைய தினம் பாராளுமன்றம் கூடும் போது ஐக்கிய மக்கள் சக்தியும் தனது கட்சியின் சார்பாக ஒருவரை சபாநாயகராக முன்மொழிவதற்கு தயாராக இருப்பதாக அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்திருக்கிறார். ஆகவே தேசிய மக்கள் சக்தியும் ஆளும் கட்சியிலிருந்து ஒருவரின் பெயரை சபாநாயகராக முன்மொழிவதற்கு தயாராக வருகிறது. இது தொடர்பான இறுதிக் கூட்டம் இன்றைய தினம் நடைபெறுகிறது. எனவே சபாநாயகரின் பதவிக்காக ஒன்றுக்கு மேற்பட்ட பெயர்கள் பரிந்துரைக்கப்படும் பட்சத்தில் அது தொடர்பான இறுதி தீர்மானம் மேற்கொள்வதற்காக ரகசிய வாக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும். தேசிய மக்கள் சக்தியில பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக இருக்கும் பட்சத்தில் இந்த ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக முன்னிலைப்படுத்தப்படும் ஒருவரே சபாநாயகராக தெரிவு செய்யப்படுவார். இதை ஐக்கிய மக்கள் சக்தியும் தெரிந்து தான் வைத்திருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் ஏன் ஒருவரை தமது கட்சியின் சார்பாக சபாநாயகராக முன்மொழிகின்றார்கள்? ஏன்னா தேசிய மக்கள் சக்தி அசோக ரன்வல விடயத்தில் தவறிழைத்து விட்டது என்பதை மீண்டும் வலியுறுத்தி காட்டுவதற்காகத்தான் அவங்க தன்னுடைய கட்சியின் சார்பாக சபாநாயகர் ஒருவரை முன்மொழிகிறார்கள். இது தான் தற்போதைய பாராளுமன்றத்தின் நிலை. ஆளும் கட்சி சார்பாக ஒரு தவறு நடந்து விட்டாலும் அதை திருத்துவதற்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்க முடியாத அளவு அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குவிந்துள்ளார்கள்.